நமசிவாயம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு பதிவு நீங்கள் பார்க்க போறீங்க. என்னன்னு கேட்டால், அண்ணாமலையார் மலை மீது கால் வச்சு ஏறக்கூடாது அப்படிங்கிறது நெடுங்காலமாக நம்மளுடைய கொள்கையாக ஒன்று சொல்லிட்டு வரோம். அதுக்கு முன்னாடி Tiruvannamalai யில் ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது. அதை பற்றி பேசிட்டு அண்ணாமலையார் மலை மேலே கால் வச்சு ஏறலாமா ஏறக்கூடாதா, ஏன் ஏறக்கூடாது அப்படிங்கிற தெளிவை நம்ம அப்புறம் பார்க்கலாம். முதல்ல கடந்த மாதம் 24ஆம் தேதி அடியனோடு தொடர்புடையவங்க முகநூலில் மற்றும் வாட்ஸ்அப்பில் குரூப்லலாம் ஒரு பதிவு போட்டிருந்தேன். வருகின்ற 13ஆம் தேதி வருகின்ற தீப திருவிழா சுபத்தை தராது, பெரும் ஆபத்தை தரலாம், எச்சரிக்கை தேவைன்னு போட்டிருந்தேன். அது சம்மந்தமாக நண்பர்கள்லாம் விசாரிச்சாங்க, என்ன சாமி இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு. அதுக்கான விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அது நடந்து முடிஞ்சிடுச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய சமூக வலைதளங்களில் இந்த பதிவு பார்த்துட்டு தான் பேசுகிறாங்களா, இல்லை அவங்களுக்காக கற்பனை வந்துச்சா, இல்லை அண்ணாமலையார் நேரடியாக போய் அவங்ககிட்ட சொன்னாங்களா தெரியாது. அண்ணாமலையார் நெற்றிக்கண் திறந்துட்டாரு, அண்ணாமலையார் பொங்கி எழுந்துட்டாரு, அண்ணாமலையார் பெரும் கோபத்தில் இருக்கிறாரு அப்படின்னு ஆளாளுக்கு சொல்கிறாங்க. ஆனால் இந்த நடப்பதற்கு ஏன் அவங்க சொல்லலை, முன்னாடி சொல்லலை, நடப்பதற்கு முன்னாடி யார் சொன்னாங்க, அதுதான் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம். கடந்த 24ஆம் தேதி டிசம்பர் மாதத்துக்கு முன்னாடி அடியன் பதிவு போட்டுட்டேன். அதை பார்த்து விளக்கம் கேட்டவங்களுக்கு விளக்கமும் சொல்லிட்டேன். இப்போ அந்த விளக்கத்துக்கு நான் வரேன். ஏன் 13ஆம் தேதி சுபத்தை தராது அப்படின்னு சொன்னால், எல்லாருமே சொல்லுவாங்க 13ஆம் தேதி நம்பர் வந்து நல்ல நம்பர் இல்லை, அவ்வளோ ஒரு நல்ல தகவலான 13ஆம் நம்பர் வீடுனாலே பேய் வீடுன்னு சொல்லுவாங்க. 13ஆம் நம்பர்னாலே யாரும் நடுக்கூத்துல நல்ல செய்தி செய்ய மாட்டாங்க. நடுக்கூத்துன்னு சொல்லிட்டு நல்ல தகவல் நல்ல காரியங்கள்லாம் செய்ய மாட்டாங்க, சுப காரியங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் 13ஆம் தேதி தீப திருவிழா வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளாக இருக்கு. பிரதோஷம் என்பது என்ன? நஞ்சுண்ட கண்டம் என்று சொல்லக்கூடிய திருநீலகண்டர் ஆழகால விஷத்தை அருந்திய நேரம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியதா பிரதோஷம். தோஷத்தை, நம்முடைய தோஷத்தை நீக்குவதற்காக சிவபெருமானை பிரதோஷ நேரத்தில் வணங்கி நம்மளுடைய 15 நாளைக்கு ஒரு முறை நம்மளுடைய தோஷத்தை பரிகாரத்தை செஞ்சுக்கிறோம். அண்ணாமலையாரை வணங்கி எல்லா உலகெங்கும் இருக்கின்ற சிவனாலயங்கள் எல்லாம் பிரதோஷ வழிபாடு இன்னைக்கு சீரும் சிறப்புமாக நடைபெறுவதற்கு காரணமே நம்முடைய தோஷத்தை 15 நாளைக்கு ஒரு வாட்டி அதை சரி பண்ணிக்கிறது தான் நம்ம சிவபெருமான் சிவாலயத்துக்கு போயிட்டு வரோம். அந்த அடிப்படையில் பிரதோஷ தினத்தன்று 13ஆம் தேதி அன்று தீப திருவிழா வருகிறது. நியூமராலஜி படி பார்த்தாக்கா 4ஆம் தேதி கொடியேற்றம், 13ஆம் தேதி தீப திருவிழா. 4 + 13 சேர்த்தோம்னா 17 வருது. 17 1 7ஓட கூட்டினோம்னா 8ல் வருது. 8 என்பது நியூமராலஜி படி சனி பகவானுக்குரியதுன்னு சொல்றாங்க. அந்த அடிப்படையில் பார்த்தாலும் சுபத்தை தராது. இந்த மாரி அதாவது பிரதோஷ தினத்தன்று ஆழகாலம் உண்டிய பிற தோஷங்களை எல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டு வருகின்ற நாளில் வர்றதுனால உலகெங்கும் நம்முடைய மனித இனமானது கர்மாவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தினமாக அன்னைக்கு இருக்கிறது. இங்கே tiruvannamalai மலை மீது மட்டுமல்ல, உலகெங்கும் கர்மாவை ஏற்றுக்கூடிய தினமாக அந்த தீபத் திருவிழா வருகிறது என்பதுதான் அடியனுடைய கருத்தாக அன்றைக்கு நான் சுருக்கமாக போட்டிருந்தேன். அன்றைக்கு முன்னாடியும் நடக்கும் தீபத் திருவிழா முன்னதாகவும் இப்போ வானிலை அறிக்கை சொல்லியிருக்கிறாங்க, 12, 13 தேதிகளில் மீண்டும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகும், என்ன நடக்கும் தெரியலன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் உறுதிப்படுத்துது. இயற்கையோட விஞ்ஞானமும் சேர்ந்து ஆன்மீகத்தோட விஞ்ஞானமும் உறுதிப்படுத்துது. ஆக 12, 13 என்ன நடக்கும்னு தெரியாத அளவுக்கு இருக்குது. அந்த சூழ்நிலையில இப்போ மலை மீது கால் வச்சு ஏறக்கூடாத ஒரு நிலை இப்போ இருக்கு. காரணம், ஏற்கனவே பெஞ்ச மழையில மலைச்சரிவு ஏற்பட்டதில் பள்ளத்தாக்கு எல்லாம் சேர் நிரம்பி போயிடுச்சு, புதைக்குழியாக இருப்பதாக காட்டு இலாக்கா அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் சொல்லிடுறாங்க. அதையும் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தா முன்ன மாதிரி மலை மீது கால் வச்சு ஏறுவதற்கான தகுதி இப்போ இல்லை. மலையினுடைய நிலை, அண்ணாமலையாருடைய மலை நிலை, இது தெரியாமல் யாராவது கால் வச்சு ஏற போய் முயற்சி செய்து புதகுழின்னு தெரியாது, சேருன்னு தெரியாது. ஏன்னா மரங்களுக்கு இடுக்கையெல்லாம் பாறைகள் வந்து தடுங்களாகி நிற்கிது அப்படின்னு இலாக்கா சொல்லுது, காட்டு இலாக்கா சொல்லுது. மரங்களுக்கு இடையே பாறைகள் நிற்குதுன்னா அந்த மரங்கள் என்னைக்கு வேரோட சாயுதோ மறுபடியும் மழை பெஞ்சா அப்போ மீண்டும் பாறை சரிவுகள் ஏற்படும் என்பது நம்மளுடைய ஐயப்பாடாக இருக்கிறது. இந்த சூழ்நிலை மலையே சிவன், சிவனே மலை என்று சொல்லி ஒவ்வொரு ஆண்டும் நாம் வந்து பக்தர்களை தடை செய்ய வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியாளருக்கும் மற்ற அதிகாரிகளுக்கும் காவல்துறை நண்பர்களுக்கும் ஒவ்வொரு முறையும் சொல்லுகின்றேன். இன்னும் கேட்டு போனால் tiruvannamalai எத்தனையோ ஆயிரக்கணக்கான சாது சன்னியாசிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் கார்த்திகை தீப திருவிழா நெருக்கத்துல இந்த சாது சன்னியாசிகள் ரொம்ப அவதிக்குள்ளார நிலையில தள்ளப்படுறாங்க. நான் கேட்குறேன், இப்படியெல்லாம் சாது சன்னியாசிகள் ஒவ்வொரு வருஷமும் நீங்க வந்து தொந்தரவு கொடுக்குறீங்களே, இதுல 1000 சாதுக்களுக்கு மத்தியில ஒரு 2 சாது 5 சாது நல்ல ஆன்மாவா இருந்து ஐயோ எங்களை இப்படி துன்பப்படுத்துறாங்களே அப்படின்னு ஒரு நிலை மனசு கசங்குனானா அது உலகத்துக்கே பாதிப்பு தரக்கூடியது ஏன் நண்பர்கள் உணரலை? தொடர்ந்து சாதுக்களை ஏதாவது ஒரு குற்றங்கள் சொல்லி, குற்றம் எங்க நடக்கலை, எந்த துறையில நடக்கலை, எந்த மதத்துல நடக்கலை, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. நீங்க சொல்ற மாதிரி சாதுக்கள் அப்படி இருக்கிறாங்க இப்படி இருக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா அத்தனை சாதுக்களும் மனம் திருந்தி நல்லவர்களாக மாறி, நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாரும் நல்லவர்களாக மாறிவிட்டா இந்த சமுதாயத்தையும் இந்த நாட்டு மக்களையும் இந்த அதிகாரிகளையும் அரசியல்வாதிகளையும் பற்றி சிந்திக்க ஆரம்பிச்சிட்டா அத்தனை பேரையும் நாம் வந்து அவளுடைய எதிர்வினைக்கு நாம் ஆளாக முடியும். நான் வந்து ரொம்ப சுருக்கமாக நாகரிகமாக சொல்கிறேன், அத்தனை பேரும் தீய சக்திகளாக மாறினாக்கா இப்போ இருக்கிறது ஏதோ சின்ன சின்ன தவறுகள் நடத்திட்டு அப்படி இருக்கிறாங்க. சிந்திக்க தெரிஞ்சு அறிவாளிகளாக மாறி அவரவரும் ஏன் ஒரு தீவிரவாதியாக கூட மாறத்துக்கு வாய்ப்பு இந்த சூழ்நிலை இப்போ இருக்குது. அந்த அளவுக்கு இந்த நாடு தாங்குமா? அதனால சாதுக்கள் ஏதோ சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சுட்டு அவங்க ஏதோ ஒரு தன்னுடைய இயலாமை வீட்டில் கையாலாகாதனமாக தான் இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து அவங்களுக்கு நிம்மதி இல்லை, அவங்கள வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்தா இது வந்து சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கு ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டால் இந்த பூலோகம் இந்த நாடு தாங்குமா? அவங்க கர்மா தப்பு செய்கிறானோ இல்லையோ, அவன் கர்மா அவன் அனுபவிச்சு போறான். ஆனால் சாதுவை அடக்கி ஆள்வதற்கும் மிரட்டி ஆள்வதற்கும் யாருக்கும் அதிகாரம் இல்லை என்பதுதான் இந்த ஜனநாயக நாட்டினுடைய கடமையாக நாம் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில இப்போ வந்து மலை மீது கால் வச்சு ஏறுறதுக்கு இந்த வாட்டி இந்த வருஷம் ஏறணும்னு முயற்சி பண்ணால் பேராபத்தாக விளைவிக்கும். நான் சொல்லலை, வானிலை அறிக்கை சொல்லுது, காட்டு இலாக்கா சொல்லுது, மற்றும் இது ஒரு விழிப்புணர்வு பதிவாக போகிறோம். மலை மீது கால் வச்சு ஏறக்கூடாது, மலையே சிவன் சிவனே மலை என்றால் நீங்க மலை மேலே ஏறி பாதி இடையில இயற்கை உபாதை வந்தா எங்க போவீங்க? ஒரு இயற்கை உபாதைக்கு ஒரு சிறுநீர் கழிக்கிறோம் அல்லது வயிற்று போக்கு ஏற்படுது, மலை மேலே தானே போகணும். அப்போ சாமி சாமின்னு கும்பிட்டுட்டு சாமி மேலேயே உங்களுடைய இயற்கை உபாதையெல்லாம் கழிக்கிறீங்கன்னா அதுக்கு மலை மேலே ஏறுவதற்கு என்ன அர்த்தம் இருக்குது? அது அப்பா எங்கள் அப்பா நான் புள்ள நான் அப்படிலாம் இருந்துட்டா எதுவும் தோஷம் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா சிவ நிந்தனைக்கு ஆளாவீர்கள். அத்தனை பேரும் சிவ நிந்தனை என்பது சாதாரணமானதல்ல. இன்னும் பண்ண கடந்த காலத்துல ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை தீப திருவிழாவின் போது எங்கள் சார்பாக மாட வீதியில இரவு நேர உற்சவத்துல கலை நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தோம். ஒரு நாளைக்கு 1 லட்சம் 2 லட்சம் வருமானம் உள்ள ஆடல் பாடலோட கைலாய காட்சி மேலேருந்து கீழே வந்துட்டு ஆனந்த பரவசமா லட்சோப லட்சம் மக்கள் கண்டு கழித்த கலை நிகழ்ச்சியை ஏதோ ஒரு கும்பல் ஒரு நோக்கோட கூறி மாணவர்கள் துன்பப்படுறாங்க, குழந்தைகள் துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலை நிகழ்ச்சி இது சம்பந்தமில்லாத காரணத்தை சொல்லி நிறுத்தினாங்க. அதுவே சிவநிந்தனை என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையில அப்படி பார்த்தா 63 நாயன்மார்கள் திருவிழா நடக்குது. பிள்ளைகள் தான் சாமி சிலையை தூக்கிட்டு போறாங்க. போன வருஷம் கொட்டுற மழையில அத்தனை பிள்ளைகளும் வெறும் மாட வீதி மட்டும் சுத்தல, எங்கெல்லாம் உபயதார் இருக்கிறாரோ எங்கெல்லாம் ஆள் அவங்களுக்கு தான் அங்கெல்லாம் அந்த சாமியை நாலு நாலு குழந்தைங்க தூக்கிட்டு கொட்டுற மழையில நடந்த நான் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். அந்த வகையில 63 நாயன்மார்களை குழந்தைகளை வச்சு சுமந்து வீதி வீதியா சுத்தும் போது ஏன் நாங்க அடியார்கள், நாங்க ஏன் அந்த வேலையை செய்யக்கூடாது? எங்ககிட்ட கூப்பிட்டா கொடுத்தா 63 நாயன்மார்கள் விழாவை நாங்களே அடியாருக்கு அடியாராக இருந்து அந்த விழாவை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். என்கிட்ட நூற்றுக்கணக்கான சாது சன்னியாசிகள் கூப்பிட்டா வர்றதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஆனால் அதை கோவில் நிர்வாகமோ மாவட்ட நிர்வாகமோ ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அதே நேரத்தில் நாங்கள் நடத்துகிற கலை நிகழ்ச்சியை கூட தடை செய்கிறாங்க. அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு இப்போ வயிற்று வலி ஏற்படும்னா உடனே வயிற்று வலி வராது, நாளடைவில் சாப்பிட்ட அஜீரணங்கள் சேர்ந்து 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 தான் வயிற்று வலி வருவது போல நாளடைவில் செய்கின்ற சிவ நிந்தனை சேர்ந்து சேர்ந்துதான் இப்படி இயற்கை நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த பாடத்தை கண்டிப்பாக நம்மளுடைய கர்மாவை ஏற்றுக்கொண்டு அனுபவித்தே தீர வேண்டும். அதனால்தான் பற்றாக இருந்தாலும், ஈசன் கொண்ட மீது பற்றாக இருந்தாலும் பற்றற பற்றற ஈசன் கொண்ட பற்றாயினும் பற்றற என்று திருமூலர் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில இப்படியெல்லாம் கண்டென்ட்டாக பேசினா அவங்களுக்கு பிடிக்காது. ஆனால் யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ வந்துட்டு கான்ட்ரவர்சியாவோ மற்ற விஷயங்களும் பேசும்போது அதை வந்து கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் பார்க்குறீங்க. உண்மையான அர்த்தத்தோட சொல்லக்கூடிய எங்களுடைய செய்தியில நிராகரிச்சுன்னா அது எங்களுடைய பாவமே இல்லை. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய செய்தி உங்களுக்கு சரியான முறையில் வந்து சேரல என்பது பொறுப்பு நீங்கள் தானே தவிர எங்கள் கடமையை நாங்கள் செய்கிறோம். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், தொடர்ந்து செல்வோம் பயணம், எமன் வரினும் அஞ்சேன் நில்லேன் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். திருச்சிற்றம்பலம்.